எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குதுங்க. நானும் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நான் வந்து தனியாக தான் நிற்க போகிறேன், தனியாக தான் நிற்க போகிறேன்னு. அதையும் மீறி இந்த கேள்வி கேட்குறது எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குங்க அப்படின்னு நம்ம நாதக கட்சி இல்லை, சீமான் கட்சியோட ஓனர் சீமான் சொல்லியிருக்கிறார்.
நீங்க ஏன் பிடிச்சு தள்ளுறீங்க? எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு சொந்தமாக மூளை இருக்குது, சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது. நான் என்ன நினைக்கிறேனோ அதான் செய்வேன். திரும்ப திரும்ப அந்த கேள்வியை நீங்கள் எழுப்புறதை நான் வந்து வெறுக்கிறேன் இல்லை, அருவருக்கிறேன்.
கூட்டணி சேர்றதுக்கு நீங்கள் ஏன் என்ன நிர்பந்தப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, நீங்கள் கேட்குறப்பெல்லாம் சலிக்காமல் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், கூட்டணி இல்லை கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு. அப்புறமும் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க கூட்டணி கூட்டணி கூட்டணி. நான் யார் கூட போய் கூட்டணி வைக்கிற அளவுக்கெல்லாம் நான் இல்லை. என் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பெரிய தகுதி வேணுங்க. மொதல் தகுதி, நீங்கள் பெண்களை மதிக்கவே கூடாது. பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி எந்த ஆணையும் திட்டிடக்கூடாது. அதுவும் கட்சியில் இருக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் அந்த பிள்ளைங்களை தான் திட்டணுமே தவிர கட்சியில் இருக்கிற ஆம்பளைங்களை திட்டக்கூடாது. அப்புறம் பக்கத்துலேயே உட்கார வச்சு குச்சிக்குள்ளேருந்து என்ன வேணாலும் நான் பேசுவேன், கூச்ச நாச்சம் இல்லாமல் உட்காந்துருக்கணும் வித்யா வீரப்பன் மாதிரி. பக்கத்தில் நிற்கும் போதே தலைவரோட பையனை எப்படி வேணாலும் பேசுவேன். நான் என்ன பேசுறேன்னு யாராவது அவங்க கிட்ட வந்து கேட்டா பிக்காளி பையன் தான் சொன்னாருன்னு சொல்லணும், நம்ம கார்த்திகா மாதிரி. இப்படியெல்லாம் ஏதாவது கட்சி இருந்தா சொல்லுங்க, அந்த கட்சி கூட கூட்டணி நான் சேர்ந்துக்கிறேன். இதெல்லாம் மற்ற கட்சியில நடக்குமா? நம்ம லிஸ்டே வேறங்க. சார், பிஜேபி நீங்க சொல்ற இந்த தகுதிக்கெல்லாம் பொருந்தி போற மாதிரி இருக்கு, சேர்ந்துக்கிறீங்களா? ஹம் பிஜேபி வேற நான் வேறன்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் கேட்கும். அது யாரோட மைண்ட் வாய்ஸ்? சீமானோட மைண்ட் வாய்ஸ் கேட்கும். ஆனா நம்ம கிட்ட அப்படி பேச மாட்டார். இப்ப இந்த சீமான் கிட்ட புரியுற மாதிரியே சொல்லலாமே, ஏங்க நீங்க பிஜேபியோட கூட்டணிக்கு போங்க அப்படின்னு ரிப்போர்ட்டர்ஸ் யாருமே உங்ககிட்ட சொல்லலைங்க. கூட்டணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா இதைத்தான் கேட்குறாங்க. பிஜேபி கூட சேருவாங்க அப்படின்னு பிஜேபியோட புது தலைவர், அவர் பேரு உங்க சொந்த மாமா, மாமாவே தான். இந்த சாட்டை கூட நேற்று அவரை பற்றி பயங்கரமாக சொன்னாரே, சாட்டை ஒரு தடவை சொல்லு. ஆ, சாட்டை தான் பேசுவான். ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் கொடுத்துட்றேன். இவர் யார் மனசையும் நோகடிக்க மாட்டார், அவ்வளவு சாந்த சுரூபி. தென்னந்தோப்புக்கு போனால் கூட தேங்காயை பிரித்து பிரித்து போடுங்கடா, கொல கொலையாக போடாதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டார். வாழைத்தோப்புக்கு போனால் சீப்பு சீப்பாக வெட்டுங்கடா, கொலையோட வெட்டாதீங்கன்னு சொல்லுவார். அவ்வளவு ஏன், அவர் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போறப்ப கொலை கொலையா முந்திரிக்காய் விளையாட்டு விளையாண்டு இருந்திருக்காங்க. உடனே அங்கிருந்து வெளியே வந்துட்டாருங்க. அப்பேற்பட்ட சாந்த சுரூபி. அப்படித்தானே சாட்டை? இப்ப நீ சொல்லு.
நயினார் நாகேந்திரன் இயல்புலேயே வயதுக்கு மூத்திருந்தா அந்த இஸ்லாமியர்ல மாமான்னு சொல்றது, வயது கம்மியா இருந்தா மாப்பிள்ளைன்னு சொல்றது, அப்படி ஒரு கலாச்சாரத்துல வளர்ந்தவர்.
அப்படிங்கும்போது இயல்புல இஸ்லாமிய வெறுப்பு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கிடையாது. அதனால அவர் மீது அந்த சங்கி முத்திரையோ இந்த இந்துத்துவ முத்திரையோ இஸ்லாமிய வெறுப்பு முத்திரையோ குத்த முடியாது. இன்னொன்னு, பெரிய கான்ட்ராவர்சியா பேசக்கூடிய தலைவரும் கிடையாது.
இப்படி கொல கொலையா முந்திரிக்கா கூட விளையாடாத ஒருத்தர் ஏமாந்த ஒரு விஷயத்தை பேசிட்டாரு. அவர் பேசுனதெல்லாம் வைரங்க, அப்படியே முத்து சதற அளவுக்கு பேசினாரு. நீங்களே கேட்டுக்கங்க, நாம ஏன் போயிட்டு ஒளிவு மறைவோட இதெல்லாம் பேசிக்கிட்டு.
இனி ஒருவன் எவனாவது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தெய்வத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும். எவ்வளவு ஏளனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இல்ல சாதாரணமாக பேசிவிட்டு போகிறார்கள். வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா?
அந்த மாமா அந்த மாமா அவர் தான் சொல்லியிருக்காரு, சீமான் வருவான் வருவான் அப்படின்னு. கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டா குனிஞ்சுக்கிட்டே வருவான். அவனை பத்தி எனக்கு தெரியாதா? அதாவதுங்க, எங்க பிஜேபிக்குன்னு ஒரு வழக்கம் இருக்குது. எங்க வழக்கம் ஏதாவது ஒரு வழக்குல வழக்கமா சிக்கிட்டா எங்க வழக்கமே வழக்க வச்சு வாதாடுறது தான். என்ன கூட்டணிக்கு வரியா இல்லை கோர்ட்ல சொல்லி வரியா வரலையா? தான் காம்ப்ரமைஸ் பேசுன்னு சொன்னோம்ல, காம்ப்ரமைஸே பேசாம உனக்கு கம்பியான வச்சிருவான். அப்புறம் நல்ல முடிவாக நீ தான் எடுத்துக்கணும். இவ்வளவு அமைதியாக கூட்டணிக்கு கூப்பிட்டா வராமல் என்னங்க பண்ண போகிறான்? நீங்கள் சொல்கிற மாதிரி அவனுக்கு என்ன தமிழ் இழந்தா லட்சியம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை இந்த தமிழ்நாட்டு மண்ணை நான் தான் ஆளுவேன் அப்படிங்கிறது தான் லட்சியம் நினச்சிட்டு இருக்கீங்களா? இப்போ அவனுக்கு இருக்கிற அதிகபட்ச லட்சியமே அந்த ஈசிஆர் பங்களாவை ஈஸியாக கைப்பற்றுறது மட்டும்தான். அது கஷ்டங்கிறது அவனுக்கு தெரியும். ஆனால் அதை எப்படி ஈஸியாக பண்ணிக்கணும் அப்படிங்கிற மெத்தடும் அவனுக்கு தெரியும். இல்லைன்னா பதினாலு வருஷமா தோத்துக்கிட்டே இருக்கிற ஒருத்தன் காரு, அது ஒரு ரெண்டு கார் வாங்க முடியுமா? இப்படி பிச்சைக்கார மாதிரி இருந்தா இப்படியே சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறான். எல்லாம் எப்படி? எல்லாம் கிரெயினுங்க, அவனோட கிரெயின். அவ்வளவு டேலண்டான பர்சன் எல்லாம் வாங்குவான். இனி வாருங்க தனியா ஃப்ளைட்டே வாங்குவான். இது ஏதோ நாங்க சொன்னா கூட ஏதோ ஊரு பாசம் உறவு பாசம்னு உங்களுக்கு தோணும். எல்லாத்தையும் சமமா பாப்பால்ல பாப்பா பாப்பால்ல பாப்பா அவனை சொல்றேன். அதுல ஒரு அம்பி ஒருத்தர் சீமானோட புகழ நம்பி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, இந்த கட்சியவே சீமானுக்கு கடனா கொடுத்தவர். எதுக்கு கொடுத்தாரு? சைமன் நல்லா வாழணுங்கிறதுக்காகவா? பிஸ்கெட்டை போட்டால் நாய் வாலாட்டத்தான் செய்யுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால பிஸ்கெட் பிஸ்கெட்டாக போட்டு அவரை வாலாட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி கொஞ்சம் ஓவரா வாலாட்டினதை தான் இவர் நம்பிக்கிட்டாரு. ஏன்னா இவர் தான் எல்லாத்துக்கும் குருன்னு அவர் அவரே சொல்லிக்குவாரு. யாரும் இல்லைங்க, நம்ம குருமூர்த்தியை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவர் அழகா சொல்லியிருக்காரே, சீமான் ஒரு சிறந்த மனிதர்னு. சார் நீங்களே சொல்லுங்க சார், நம்மளாம் சொன்னா யாராவது நம்புவாங்களா? நீங்க கரெக்டா சொல்லுவீங்க, சொல்லுங்க.
அவருடைய அரசியலில் என்ன ஒரு பெரிய மாறுதலை நான் கண்டேன் அப்படி என்றால், அவர் திமுகவை தீவிரமாக எதிர்த்தார் முதலிருந்தே. அதுக்கு ஜெயலலிதா நிறைய ஆதரவு கொடுத்தாங்க, இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனால் அவர் இந்த ஆன்டி பெரியார் ஸ்டாண்ட் எடுத்தார, அது இல்லை என்றால் அவர் அரசியலில் பெரிய ஒரு இழக்கு இழப்பு வந்திருக்கும் அவருக்கு விஜய்க்கு அப்புறம்.
கேட்டிங்கள? இப்போ சீமான் இவ்வளவு சிறந்தவர் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் கிட்ட சொல்ல சொல்லி யாராவது சொன்னாங்களா? அப்ப அவர் என்ன நம்பிக்கையில சொல்றாரு? ஒன்னா ஏற்கனவே காசை கைமாத்தா வாங்கியிருந்திருக்கணும், இல்ல காசை மட்டுமே வாங்கிட்டு இருந்திருக்கணும். அதனால ரொம்ப நம்பிக்கையா சொல்லியிருப்பாரு, அவனை பத்தி தெரியாத அவன்லாம் இங்க வந்துருவேன் அப்படின்னு. சரி, குருமூர்த்தி ஏன் இவரை பத்தி இவ்வளோ புகழ்ந்து பேசணும்? நீ பேசுற கொள்கைக்கும் குருமூர்த்திக்கும் கடுகளவாவது சம்பந்தம் இருக்கா? நீ இது வரைக்கும் சொன்னதுல ஏதோ ஒன்று அவர் ஏத்துக்குவாரா? சமமா பாப்பான்னு சொன்னல, அதை கூட அவர் ஏத்துக்க மாட்டாருன்னு மனசுல வச்சுக்க. அதாவது குருமூர்த்திக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, குருமூர்த்திக்கும் சூத்திர அரசியலுக்கும் தான் மிகப்பெரிய சம்பந்தம். அப்பேற்பட்ட குருமூர்த்தி உன்னை இப்படியெல்லாம் புகழறாருன்னா காரணம் இல்லாமலா புகழ்வாரு? இப்ப பாரு, திடுதிப்புடு வட இந்தியா ஃபுல்லா உன்னை தேடுறதா உன் தம்பி ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கிறான். எப்படிடா இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்க தான் யோசிச்சு சொல்லணும். அப்போ நீ அடுத்த பேட்டியில ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்லணும்னா, நயினார் நாகேந்திரனுக்கு இறுதி எச்சரிக்கை கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்ல. என் கட்சி வேற, உன் கட்சி வேற, என் கொள்கை வேற, உன் கொள்கை வேற. ஏ நான் யாருக்கும் அடிமை இல்லை, எல்லாத்துக்கும் அடிமையா வைக்கணும்னு நினைக்கிறது உன் கட்சி. எனக்கு தமிழ் தான் முக்கியம், உனக்கு ஹிந்தி தான் முக்கியம். அதனால இனிமேல் என்னை பற்றி இப்படியெல்லாம் நான் வந்து கட்சியில் சேருவேன்லாம் பேசினா மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்ல பார்ப்போம். ஆ அது போட முடியாது, நஷ்ட ஈடு வழக்கு வேணா போடலாம் அப்படின்னு சொல்லு. குருமூர்த்தியை பார்த்து தைரியமா தில்லா சொல்லு பார்ப்போம். ஐயா, கட்சி நீங்க கொடுத்தது, காசும் நீங்க கொடுத்தது, என்கிட்ட என்ன சொல்லி கொடுத்தீங்க? பெரியாரை மட்டும் திட்டுன்னு சொல்லி தானே கொடுத்தீங்க. அந்த வேலையை இந்த அடிமை ரொம்ப அழகா தானே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு பிஜேபியில போய் சேருன்னு சொன்னா இது நம்ம அக்ரிமெண்ட்லேயே இல்லைல்ல. இருந்தாலும் ஐயா என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே கேட்கறது தான் இந்த அடியேனின் பழக்கம். நீங்க அப்படித்தானே சீமான் பேச போறீங்க? போங்க, போயே பேசுங்க. இந்த சில்லற பையன் பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து இவனை சிஎம்ஆக்கியே தீரணும்னு ஒத்த காலில் நிற்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அட, உன் பேச்சும் பிஜேபியோட பேச்சும் உன் நடவடிக்கையும் பிஜேபியோட நடவடிக்கையும் இப்படி நிறையா விஷயங்கள் ஒரே மாதிரி இருக்குதே. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ணாமல ப பழகிக்கிட்டு இருக்கிறீங்க. பார்க்க போனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு தாய் பெற்ற புருஷன் பொண்டாட்டி மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் கேட்கத்தானே செய்வாங்க. சொல்கிறவங்கள விட்டு போட்டு கேட்குறவங்கள பார்த்து அருவருப்பா இருக்கு அப்படின்னா, அவ்வளவு ரோசம் இருக்கிறவனா இருந்தா, அவ்வளவு மானம் இருக்கிறவனா இருந்தா, அவ்வளவு ஈனம் இருக்கிறவனா இருந்தா சொல்ல, நான் நிர்மலா சீதாராமனை பார்க்கவே இல்லை சொல்லு. நீ எப்படி சொல்லுவ?
ஏன்னா சொல்ல மாட்டேன், நீ சொல்ல மாட்டேங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால உன்னை யாரும் திருப்பி கோமெல்லாம் திட்டவே மாட்டாங்க. நீ யாருங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா விளங்கிருச்சு. இப்போ கூட உன்கிட்ட ரொம்ப புன்னகையோட பேசுறதுக்கு காரணம் நம்ம புன்னகை சேனலில் பேசுறதுனால தான். அப்புறம் நீங்களும் நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.